بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதே போன்று அடுத்த ஒரு மோசமான சாரார் இருக்கிறார்கள். அவர்கள் தான் பாவிகள். உலகத்தில் ரப்புடைய கட்டளையை புறக்கணித்தவர்கள், ரப்புடைய கட்டளையை அலட்சியம் செய்தவர்கள், அல்லாஹுடைய கட்டளைகளை புறக்கணித்து வாழ்ந்தவர்கள். இவர்களை பொறுத்தவரையில் இவர்களுக்கு கடுமையான தண்டனை. அவர்களுடைய உயிர் பிரிகின்ற போதே, அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படுகின்ற போதே தண்டனைகள் ஆரம்பித்துவிடும். அவ்வளவு மோசமான நிலை, அவ்வளவு நெருக்கடிகள், தொடர்ச்சியான நெருக்கடிகளை அவர்கள் சந்திப்பார்கள். அன்பிற்குரியவர்களே, இவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், மண்ணறைகளிலே அவர்கள் கொண்டு போய் வைக்கப்பட்டதன் பிறகு அவர்களிடம் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கெல்லாம் அவர்கள் பதிலளிக்க முடியாமல் திணறுவார்கள், பதிலளிக்க மாட்டார்கள். அவர்களுடைய மோசமான செயல்கள் விகாரமான தோற்றத்தில் அவர்களுக்கு முன்னால் காட்சியளிக்கும். அவர்கள் சொல்வார்கள், ரப்பி லா தகுமுஸ் லா தகுமுஸ் ஸஆ, மறுமை என்பது நிகழக்கூடாது என்றுதான் அவர்கள் பிரார்த்தித்த வண்ணம் இருப்பார்கள். என் அருமையான சகோதரர்களே, அதாவது உயிர் பிரிகின்ற நேரம், உயிர் தொண்டை குழியை அடைகின்ற நேரம், அந்த நேரத்தில் உயிர் பிச்சை கேட்கிறான், அவகாசம் கேட்கிறான். அல்லாஹு தஆலா குர்ஆனில் அவற்றையெல்லாம் அடுக்கடுக்காக அழகாக சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அவர்கள் ஒரு கபருக்கு பக்கமாக நடந்து செல்கிறார்கள். இந்த செய்தி தபரானியிலே பதிவாகி இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், மன் சாஹிபு ஹாதல் கபர், இந்த கபருக்குரியவர் யார் என்று கேட்கப்பட்ட போது அங்கிருந்த தோழர்கள் சொன்னார்கள், இன்னார் என்று சொன்னார்கள். இன்னாருடைய கபர் தான் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் மிக மிக முக்கியமானவைகள். அவர்கள் சொன்னார்கள், அதாவது இந்த மனிதன் நீங்க உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களையும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இன்பங்களையும் நீங்கள் விரும்புவதை விட இந்த அடியானிடம் இரண்டு ரக்காத்துகள் தொழுவதற்கு வாய்ப்பு கிடைப்பது மிகப்பெரிய விருப்பமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ரக்அத்தானி அஹப்பு, அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டு ரக்காத்துகளை தொழுவது இந்த அடியானுக்கு நீங்கள் உலகத்துடைய இன்பங்கள் எல்லாம் அடைந்து கொள்வதை விட இவருக்கு விருப்பமானது. அந்த அடியானுக்கு உலகத்தினுடைய பொக்கிஷங்களை எல்லாம் அவனுக்கு கொடுக்கப்பட்டு இந்த பொக்கிஷங்களை தேர்வு செய்கிறியா செய்கின்றாயா அல்லது இரண்டு ரக்காத்துகளை தேர்வு செய்கின்றாயா என்றால் அவன் நிச்சயமாக எதை தேர்வு செய்வான்? இரண்டு ரக்காத்துகளை தேர்வு செய்வான். ஏன்? அவன் சுவர்க்கத்தையும் நரகத்தையும் நேரடியாக கண்களால் பார்த்தவன், மலக்குகளை நேரடியாக கண்களால் பார்த்தவன், இந்த உலக வாழ்க்கையினுடைய போலித்தன்மையை உணர்ந்தவன், மறுமைதான் உண்மையான வாழ்க்கை என்பதை கண்டுகொண்டவன். அருமை சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். நாம் எந்த இடத்திலிருந்து இந்த வாழ்வை நாம் பார்க்க வேண்டும்? நாம் எங்கிருந்து இந்த வாழ்வை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்? உலகம்தான் வாழ்க்கை என்று இந்த உலகத்துக்கு அடிமைப்பட்ட நிராகரிப்பாளர்களுடைய இடத்திலிருந்து நாம் உலகத்தை பார்க்கக்கூடாது. உலகத்தை குர்ஆன் சுன்னாவுடைய இடத்திலிருந்து பார்க்க வேண்டும். மன்னரை வாசிகளுடைய நிலை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், சுபஹானல்லாஹ், இந்த அடியான் உலகத்தினுடைய எல்லா பொக்கிஷங்களை விட இரண்டு ரக்காத்துகள் தொழுவதற்கு அவகாசம் கிடைத்தால் அதைத்தான் மேலாக கருதுவான். கொஞ்சம் நினைச்சு பாருங்க அன்பிற்குரியவர்களே, நாம் எவ்வளவு நேர காலங்களை அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்று நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நேரங்களை பொழுதுகளை அலட்சியம் செய்வதற்கு இன்று போன்று என்றுமே இந்த சாதனங்கள் உருவாகவில்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு என்ன செய்து விட்டது?
இன்று சாதனங்கள் வந்துவிட்டன. கவலை என்னவென்றால், குர்ஆனோடு தொடர்பாக இருந்தவர்கள் கூட குர்ஆனுடைய தொடர்பிலிருந்து தூரமாகி விட்டார்கள் என்கின்ற அளவுக்கு இன்றைய இந்த தொலை தொடர்பு சாதனங்கள் அவர்களை தூரமாக்கி விட்டன. அதனுடைய அப்டேட்டுகளை உடனே என்ன செய்றாங்க, பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தொழுகைக்கு வந்தாலும் அந்த எண்ணம், குர்ஆனை எடுத்து ஒரு பக்கம் ஓத முடியவில்லை, மூடிவிட்டு செல்கிறார்கள். அருமை சகோதரர்களே, இந்த பெருமதியான பெருமதி மிக்க இந்த நேரம், இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், நாம் சில சமுதாயங்களை அடைந்தோம், அவர்களிடம் இந்த நேரம் எப்படி பெருமதி மிக்கதாக இருந்ததென்றால், உங்களிடம் திர்ஹம்கள் தீனார்கள் இந்த பணம் எவ்வளவு பெருமதி மிக்கதாக உங்களிடம் இருக்கிறதோ அது போன்று அவர்களிடம் நேரம் பெருமதி மிக்கதாக இருந்தது. என் அருமை சகோதரர்களே, ஒரு மண்ணறையிலே அடக்கப்பட்ட ஒரு மண்ணறை வாசி இரண்டு ரக்காத் தொழுகையை இந்த உலகத்தில் உள்ள அனைத்தை விட விரும்புவான் என்று சொன்னால் கொஞ்சம் எண்ணி பாருங்க. ஒருவருடைய மௌத்து செய்தியை கேள்விப்படுகிறோம், மரண செய்தியை கேள்விப்படுகிறோம், கவலையாக இருக்கிறது, அவர் மரணித்து விட்டார். அந்த மரண செய்தி வருகிறது, கவலையாக இருக்கிறது. நெருங்கிய உறவினராக இருந்தால் இன்னும் கவலை அதிகம். அதை விட ஒரு கவலை என்ன தெரியுமா? அவர் தொழுகையாளியாக இருக்கவில்லை, அவர் வாழ்நாளில் தொழுகையாளியாக இருக்கவில்லை, தொழுகையாளியாக இல்லாமலேயே மரணித்து விட்டார். நஊதுபில்லாஹ். இது இதை எவ்வளவு பெரிய கவலை இது, நினைச்சு பாருங்க. இப்படி எத்தனை நிகழ்வுகளை நாம் கேட்டிருப்போம். பண்பிற்குரிய அருமையான சகோதரர்களே, அந்த சுஜூத் இருக்கிறதே, இந்த சுஜூத் என்பது ஷைத்தானை எந்த அளவு கவலைக்குள் ஆழ்த்துகிறது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இதா கரா இப்னு ஆதம் அஸ்-சஜ்தா, குர்ஆனில் நீங்க சஜிதாவுடைய இடத்தை ஓதுகிறீர்கள், ஒரு வசனத்தை ஓதி நீங்கள் சஜிதா செய்கின்ற போது ஷைத்தான் ஒரு மூலைக்கு ஒதுங்கி சென்று அழுகின்றான் என்று சொல்லான் சொல்றான். ஷைத்தான் ஒரு மூலைக்கு இஅ்தஸல ஷைத்தான், ஷைத்தான் ஒரு மூலைக்கு ஒதுங்கி சென்று என்ன செய்கிறான்? அவன் அழுகின்றான். அந்தோ கை கை சேதமே, அந்தோ கை கை சேதமே, எனக்கு பிடித்த கேவலமே என்று அவன் அழுகின்றான். சொல்கிறான், எனக்கு சுஜூத் செய்யுமாறு ஏவப்பட்டது, நான் அதை புறக்கணித்தேன். ஆதமுடைய மகனுக்கு சுஜூத் செய்யுமாறு ஏவப்பட்டது, அவன் சுஜூத் செய்து சுவர்க்கத்தை பெற்றுக் கொண்டான். ஃபலஹுல் ஜன்னah, சுஜூதின் மூலம் அவன் சுவர்க்கத்தை பெற்றுக் கொண்டான். இந்த செய்தியை நீங்கள் முஸ்லிமிலே பார்க்கலாம். எனவே நறுமையான சகோதரர்களே, ஒரு முறை ஒரு நபித்தோழர் சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலிடம் வந்து கேட்கிறார்கள், அஹ்பிர்னி பி அமலின் யுத்ஹிலுல் ஜன்னah. அல்லாஹ்வுடைய ரசூலிடம் வந்து கேட்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு அமலை சொல்லித் தாருங்கள், அந்த அமலின் மூலம் நான் சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்கின்ற, அல்லாஹ் என்னை சுவர்க்கத்தில் நுழைவிக்கின்ற ஒரு அமலை சொல்லித் தாருங்கள் என்று மூன்று முறை கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை கேட்டதன் பிறகுதான் அவர்கள் சொல்கிறார்கள், அலைக்க பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமாக நீர் அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்வீராக, நீர் அல்லாஹ்வுக்காக செய்கின்ற ஒவ்வொரு சுஜூதும் உனது அந்தஸ்தை உயர்த்தும், உனது பாவங்களை மன்னிக்கும். அருமை சகோதரர்களே, கொஞ்சம் நினைத்து பாருங்கள். எனவே நமது நேர காலங்களை நாம் எதில் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம், நாம் எதில் கழிக்க வேண்டும், எதில் பயன்படுத்த வேண்டும். அருமை சகோதரர்களை, பல மணி நேரங்களை அலட்சியப்படுத்துகிறோம், கேம்ஸ்கள்ல, விளையாட்டுகள்ல, இப்படி என்று சொல்லி. ஒரு கபர் வாசி, ஒரு மண்ணறையில் அடக்கப்பட்டவர் எழுப்பப்பட்டு கேட்கப்படுவார் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ் என்ன சொல்வார்? எனக்கு ஒரு சுபஹானல்லாஹ் சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்காதா? எனக்கு ஒரு சுபஹானல்லாஹ் சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்காதா? எனக்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதற்கு வாய்ப்பு கிடைக்காதா? எனக்கு ஒரு இரண்டு ரக்காத்துகள் அல்லாஹ்வுக்காக தொழுவதற்கு வாய்ப்பு கிடைக்காதா? அப்படித்தானே கேட்பாரு. அதற்குத்தான் அவர் அவகாசம் கேட்பார். இன்று நமக்கு லட்சக்கணக்கான சுபஹானல்லாஹ்க்கள் சொல்லலாம், நமக்கு தாராளமாக தொழலாம், சுஜூத் செய்யலாம், நன்மைகள் செய்யலாம். அருமை சகோதரர்களே, அந்த வாயில் அடைக்கப்படுகின்ற அந்த நேரத்துக்கு முன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எவ்வளவு நல்ல அமல்கள் செய்து நன்மைகள் செய்து நாம் மறுமைக்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள முடியுமோ அந்த அளவு நாம் அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சஹாபாக்களுடைய முன்மாதிரிகளை பாருங்கள். ஓரிரு முன்மாதிரிகளை உங்களுக்கு தொட்டு காட்டுகின்றேன். இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலோடு நான் ஒரு ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்கிறேன். அந்த ஜனாசா தொழுகையிலே நான் கலந்து கொண்டு அவர்கள் அதிலே ஒரு துவாவை, அந்த ஜனாசாவுக்குரியவருக்காக அவர்கள் ஒரு துவாவை செய்தார்கள். அந்த துவாவையும் நான் மரணமிட்டுக் கொண்டேன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃப் அன்ஹு வஅக்ரிம் நுஸ்லஹு வவஸ்ஸிஅ முத்கலஹு வக்ஸில்ஹு பில்மாஇ வத்தல்ஜி வல்பரத் ونقه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعيذه من عذاب القبر ومن عذاب النار. நறுமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அவர்களுடைய அந்த ஜனாசாவுக்குரிய அந்த தோழருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைப்பதற்கும், அதே போன்று அவருடைய கபர் விசாலமாக்கப்படுவதற்கும், அதே போன்று அவருடைய பாவங்கள் தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் குளிரான நீராலும் கழுவப்படுவதற்கும், அதே போன்று அவருக்கு இந்த உலகத்தை விட சிறந்த ஒரு வீடு, சிறந்த ஒரு அவருக்கு எல்லாம் சிறப்பாக கிடைப்பதற்கும், அதே போன்று கபருடைய தண்டனை நரக வேதனையை விட்டு பாதுகாப்புக்காகவும், அதே போன்று அவருக்கு சுவர்க்கத்தில் அவர் நுழைவிக்கப்படுவதற்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியாக இந்த பிரார்த்தனை செய்த போது அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அந்த ஜனாசாவுக்குரியவராக நான் இருந்திருக்க கூடாதா என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவையும் பிரார்த்தித்தார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த நபித்தோழர் சொல்கிறார், அந்த ஜனாசாவுக்குரியவராக நான் இருந்திருக்க கூடாதா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அவ்வளவும் அவருக்கு கிடைத்து விட்டதே. அப்ப எதை இலக்காக கொண்டு நபித்தோழர்கள் வாழ்ந்தார்கள்? எது அவருடைய இலக்காக இருந்தது? நமது இலக்காக எது இருக்கிறது? நமது இலக்காக எது இருக்கிறது? நறுமை சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு செய்தி புகாரிலே வருகிறது, அற்புதமான செய்திகள். இவைகள் நமக்கு எண்ணற்ற படிப்பினைகள் உள்ளன. சஹல் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கிறார்கள், ஒரு அன்சாரிய பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆடையை தயார்படுத்தி ஒரு சால்வை அவர்களாக தனது கையால் நெய்து அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஆசையோடு எடுத்துக்கொண்டார்கள், தேவையோடு எடுத்துக்கொண்டார்கள். அதை சஹாபாக்களுக்கு முன்னால் அதை அணிந்தார்கள். அதை அணிந்த நேரத்தில் அது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மிக அழகாக இருந்தது. சஹாபாக்கள் அதை மிக அழகென்று சொன்னார்கள். அது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மிக அழகாக இருந்தது. அந்த நேரத்திலே சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலிடம் அதை கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு மிக அழகாக இருக்கக்கூடிய இதை எனக்கு தாருங்களேன் என்று கேட்கிறார்கள். அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அவருக்கு கொடுப்பதற்காக சென்றுவிட்ட நேரத்திலே ஏனைய தோழர்கள் எல்லாம் அவரை ஏசுகிறார்கள். ஏன் அதை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நீங்கள் ஏன் கேட்டீர்கள்? அவர்கள் தேவையோடு அதை வாங்கினார்கள். அது அவர்களுக்கு எவ்வளவு அழகாக இருந்தது.
அந்த தோழர் சொல்கிறார், அந்த சால்வை மீது எனக்கு எந்த விருப்பமும் இல்லை, எனது விருப்பம் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியை தொட்டு அந்த சால்வை எனது கஃபனாக இருக்க வேண்டும், அது எனது கஃபனாக இருக்க வேண்டும். என் அருமை சகோதரர்களே, உண்மையில் அவருடைய கஃபனாக அதுதான் அமைந்தது என்பதை அந்த ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். எனவே அவர்கள் எதை இலக்காக கொண்டு வாழ்ந்தார்கள், எது இலக்காக இருந்தது? எனவே இந்த உலகம் என்பது அல்லாஹு தஆலா அவன் விரும்பக்கூடியவர்களுக்கும் விரும்பாதவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உலகத்தை கொடுக்கிறான். இந்த உலகத்தில் ஒருவனுக்கு செல்வம் கிடைப்பதும் கிடைக்காமல் இருப்பதும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கும் வெறுப்புக்கும் உரிய ஆதாரம் அல்ல, அளவுகோல் அல்ல. ஆனால் ஒருவனுக்கு ஒரு சுஜூத் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கிறதா? அவனுடைய நாவிலிருந்து ஒரு சுபஹானல்லாஹ் வெளிப்படுவதற்கு அவனுக்கு அனுமதி கிடைக்கிறதா? உண்மையில் அவன் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொண்டான் என்பதற்கு அது மிகப்பெரிய ஆதாரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கி காலையில் எழும்போது ஓதக்கூடிய துஆ, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி ஃபீ ஜஸதி வரத்த அலைய ரூஹி வ அதின லி பிதிக்ரி. என் அருமை சகோதரர்களே, இந்த துஆ எதை சொல்கிறது? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி ஃபீ ஜஸதி, எனது உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆரோக்கியம் இல்லை என்றால் எதுவுமே செய்ய முடியாது. இந்த உலகத்துடைய இன்பங்கள் மிக மிக அற்பமானவைகள். நீங்க எடுத்து பாருங்க, எவ்வளவு உங்களுக்கு மிக விருப்பமான மிக உயர்ந்த தர உணவை நீங்க கொண்டு வந்து வச்சு அந்த உணவை நீங்க சாப்பிட்டால் உங்களுக்கு உங்களுடைய நாவில் அந்த உணவு ஒரு கவலம் இருக்குமா இல்லையா? அந்த நேரத்தில் உள்ள இன்பம் மட்டும்தான். அது ஒரு சில செகண்ட்களுடைய இன்பம், அவ்வளவுதான் இன்பம். மிக உயர்ந்த ஒரு உணவு உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்குது. அந்த உணவை கொண்டு வந்து வைக்கப்பட்டு வகை வகையான உணவுகள் நீங்க அதை எடுத்து சாப்பிடுறீங்க. உங்களுக்கு அதனுடைய இன்பம் டேஸ்ட் எவ்வளவு நேரம்? நாக்கில் அது இருக்கும் வரைக்கும், அவ்வளவுதான். நாவில் அது இருக்கும் வரை சில நொடிகள். இதுதான் உலகத்துடைய இன்பம். இப்படிதான் உலகத்துடைய எல்லா இன்பங்களும். என் அருமை சகோதரர்களே, எனக்கு ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். வரத்த அலைய ரூஹி, என்னுடைய ரூஹை உயிரை எனக்கு மீட்டு தந்தானே அவனுக்கே எல்லா புகழும். வஅதின லி பிதிக்ரிஹி, அதற்கு அவனை நினைவு கூறுவதற்கு அவன் அனுமதி அளித்தானே, அல்லாஹ்வுடைய அனுமதி வேண்டும், அவனுடைய அனுமதி தேவை. ஒரு சுப்ஹானல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அல்லாஹ் அக்பர். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் அந்த மன்னரை வாழ்க்கையை நோக்கி மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த வாழ்க்கைக்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி தயார்படுத்துவது? அல் குர்ஆன் சுன்னாவுடைய அந்த வழிகாட்டல்கள், நன்மைகளின் பால் வேகமாக விரைந்து செல்பவர்களாக நாம் மாற வேண்டும். நன்மைகளின் பால் மிக வேகமாக விரைந்து செல்பவர்களாக. உயிர் தொண்டை குழியை அடைந்தவுடன் அவன் என்ன கேட்பான்? அல்லாஹ்விடத்தில் கேட்பான், ரப்பிர்ஜிஊன், வாழ்க்கை பிச்சை கேட்கிறான், அவகாசம் கேட்கிறான். லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்த், நான் உலகத்திலே விட்ட அந்த சந்தர்ப்பங்கள் அவைகளை எல்லாம் மறுபடியும் பயன்படுத்தி சாலிகான அமல்கள் செய்வதற்கு அல்லாஹ்விடத்தில் அவகாசம் கேட்பான். கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அல்லாஹ்விடத்தில் அந்த வார்த்தைகளுக்கு எந்த ஒரு பெருமதியும் இருக்காது. அல்லாஹ்விடத்தில் அந்த வார்த்தைகளுக்கு எந்த ஒரு பெருமதியும் இருக்காது. எனவே நறுமையான சகோதரர்களே, அப்படிப்பட்ட அந்த நேரத்தை நாம் அடைவதற்கு முன்னால், அந்த நிலையை நாம் சந்திப்பதற்கு முன்னால் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மறுமை வாழ்க்கைக்காக, அந்த மன்னரை வாழ்க்கைக்காக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அறிஞர்களிலே நீங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த அறிஞரை பொறுத்தவரையில் இவர் ஒரு முக்கியமான ஒரு தாபிஈ, ரபீ இப்னு ஹுசைம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தாபியாக இவருடைய வரலாற்றில் நீங்கள் பார்க்கலாம். இவர் என்ன செய்வார் என்று சொன்னால், அதாவது இவர் தனது வீட்டிலே ஒரு கபரை, மண்ணறையை தயார்படுத்தி வைத்திருந்தார். ஒரு கபரை தோண்டி வைத்திருந்தார், மண்ணறையை தோண்டி வைத்திருந்தார். இவர் உலக இன்பங்களின் பால் மூழ்கப்படுகின்ற போது, உள்ளத்தில் வந்து ஒரு கடுமையான நிலை வருகின்ற போது, உலக மோகம் வருகின்ற போது, உலக இன்பங்களின் பக்கம் அப்படியே உள்ளம் சாகின்ற சந்தர்ப்பத்தில் எல்லாம் என்ன செய்வார் தெரியுமா? அந்த கபருக்குள் அப்படியே இறங்கி விடுவார். அதில் அப்படியே என்ன செய்வார்? இறங்கி அப்படியே படுத்துக் கொள்வார். படுத்துவிட்டு அவர்கள் ஓதுவார், இந்த வசனத்தை தான் ஓதுவார். ரப்பி இர்ஜிஊன் قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت كلا إنها كلمة هو قائلها ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. இந்த வசனத்தை அவர் என்ன செய்வார்? கபரில் இருந்து, மண்ணறையிலிருந்து அவர் ஓதிவிட்டு திரும்ப திரும்ப ஓதுவார். ஓதிவிட்டு சொல்வார், யா ரபீ, தன்னை அழைத்து சொல்வார், உமக்கு மறுபடியும் வாழ்க்கை கிடைத்து விட்டது, நீர் அமல் செய்யலாம் என்று சொல்வார். மறுபடியும் உனக்கு வாழ்க்கை கிடைத்து விட்டது. கபரிலிருந்து என்ன கேட்கிறார்? யா அல்லாஹ், எனக்கு அவகாசத்தை தா, எனக்கு மறுபடியும் வாழ்வதற்கு ஒரு சிறிய அவகாசத்தை தா, நான் சாலிஹான அமல் செய்ய வேண்டும் யா அல்லாஹ் என்று அந்த உயிர் பிரிகின்ற நேரத்தில் உயிர் பிச்சை கேட்பானே, அது போன்று அவர் கேட்பார். கேட்டுவிட்டு அவரே பதில் சொல்வார், உனக்கு அவகாசம் அளிக்கப்பட்டு விட்டது என்று அவர் எழுந்து வருவார். சுப்ஹானல்லாஹ். அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நமது உள்ளம் உலக மோகங்களை நோக்கி செல்கிறது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மண்ணறைகளை தரிசியுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது வீட்டில் தங்கக்கூடிய எல்லா இரவுகளிலும் பக்கீக்கு செல்வார்கள். அந்த அந்த மண்ணறைகளை போய் தரிசித்து அவர்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு வருவார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் அருமையான சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். நாம் மண்ணறைகளுக்கு சென்று அவைகளை தரிசிப்பதன் மூலமாக நமக்கு மறுமையுடைய சிந்தனை வரும். நம்மோடு வாழ்ந்தவர்கள் அவர்களோடு பேச முடியவில்லை, அவர்கள் ஒரு வாழ்க்கைக்குள் சென்று விட்டார்கள், மறுபடியும் அவர்களால் வர முடியாது. இந்த நிலைதானே எனது தோள்களில் எத்தனை ஜனாசாக்கள் நான் சுமந்து சென்றிருக்கிறேன், என்னையும் நாளை இப்படித்தானே சுமப்பார்கள். அருமை சகோதரர்களே, அந்த கபரை நாம் தான் பிரகாசமாக்க வேண்டும், வேறு யாரும் பிரகாசமாக்க மாட்டார்கள். எனது கபரையும் உங்கள் கபரையும் ஒவ்வொருவரும் அவரவர் தான் பிரகாசமாக்க வேண்டும். அதை பிரகாசமாக்க வேண்டுமா? அதற்குரிய இடம், வாய்ப்பு இந்த உலக வாழ்க்கை. அந்த மன்னரை நாம் தயார்படுத்துவதற்குரிய சந்தர்ப்பம், வாய்ப்பு இவ்வுலக வாழ்க்கை. எனவே அன்பிற்குரியவர்களே, அந்த வாழ்க்கைக்காக நாம் நம்மை தயார்படுத்த வேண்டும். அந்த மரண சிந்தனை, மறுமை சிந்தனை, அதை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். உலகம் நம்மை எங்கோ இழுத்துச் செல்கிறது, எங்கோ நம்மை அழைத்துச் செல்கிறது. இந்த மோகங்களுக்கு அடிமையாகி நாம் என்ன செய்துவிடக் கூடாது? நாம் மன்னரையை மறுமையை மறந்தவர்களாக மாறிவிடக் கூடாது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்ஹாக்குமுத் தகாதுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் என்று சொல்கிறான். உலகம் வந்து உங்களை எது வரைக்கும் விடாது தெரியுமா? நீங்க நினைச்சிடாதீங்க பத்து வருஷத்துல விடும், இருபது வருஷத்துல விடும். சிலர் என்ன சொல்றாங்க, எனக்கு கொஞ்சம் சில பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை முடிந்தால் நான் தொழுகைக்கு வருவேன், தீனுக்கு திரும்புவேன் என்று சொல்லுவார். சில பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையை முடித்துக் கொண்டால் வருவேன் என்று சொல்வார். ஒரு நாளும் விடாது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய வார்த்தை, உலகம் உங்களை விடாது எதுவரை? நீங்கள் கபரில் கொண்டு போய் வைக்கப்படும் வரை, மண்ணறைகளை நீங்கள் சந்திக்கும் வரை விடாது உலகம் உங்களை. அதான் உண்மை, அல்லாஹ்வுடைய வார்த்தை இது. எனவே அருமையான சகோதரர்களே, அந்த வாழ்க்கைக்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வோமாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.